இருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே நடுவர் சொன்னது தான் நானும் சொல்கிறேன். மணி இப்போது 12. எத்தனையோ ஊரில் நாம் பேசியிருக்கோம். ஆனால் 12 மணிக்கு இவ்வளவு கூட்டத்தை இந்த ஊரில் தான் பார்க்குறோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, இன்னும் கூட இருந்திருப்பாங்க. இந்த எதிர்கட்சியில் வந்து பாடி பாடி பாதி பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் கூட சொன்னீங்களே, எல்லாம் நான் பேசி தீர்ப்புக்கு வரும்போது அப்படியே இருக்கணும்னு. இவங்க பாட்டிலேயே பாதி பேர் எழுந்துட்டாங்க. ஒரு அம்மா யாரோ குழந்தைக்கு போய் பிபி வாங்கி கொடுத்து ஊதுன்னு சொல்லி உட்கார வச்சு. சார், வாழ்க்கை என்பது சுகமா சுமையா ஒரு நல்ல தலைப்பு. எங்கள் பர்வீன் பேசும்போது சொன்னாங்க, அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்க முடியாது. எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அடுத்தவங்க வந்து தொல்லை கொடுப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? வேறு வழி கிடையாது. ஏன்னா ஒரு நாகரிகம் பண்பாடுக்காக அவங்க பாத்ரூம் போகும்போது செல்ஃபின்னு, அது பரவாயில்ல. நான் தூக்க கலக்கத்தில் ட்ரெயினுக்காக 2:30 மணிக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். 2:30 மணி நைட்டு, தூக்க கலக்கம், கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு, பசி. அப்போது ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணேன். ஒரு போலீஸு யூனிஃபார்மோட நைட் டியூட்டிக்கு வராரு, டிப்டாப்பாக வராரு. அவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். ஏன்னா இப்போ தான் டியூட்டிக்கு வந்திருக்காரு, இனிமேல் தான் தூங்குவார். நேராக வந்து என்கிட்ட வந்து, சார் ஒரு செல்ஃபி சார், உங்களை யூடியூப்பில் பார்த்தோம் எல்லாம் சொன்னார். முடியாதுன்னு சொல்ல முடியாதுங்க, மரியாதைக்கு ஒரு பண்பாடுன்னு அவர் நேராக கூட்டி போயிட்டார். அவர் இருக்கார் 6 அடிக்கு, நான் ஒரு தோல் அடி தான் இருந்தேன். அந்த ஆலோசனுக்கு கீழே நிற்க வச்சு இப்படின்னாரு. பார்த்தா எனக்கே என்ன தெரியல, ரொம்ப கேவலமாக இருக்கேன். சரி, மூஞ்சி தான் நல்லா இல்லை, அவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கார்ல, மூஞ்சி தான் நல்லா இல்லை, நிற்கிறதாவது ஸ்டைலாக நிற்கலான்னு நினச்சி, நீங்கள் சுவாமி விவேகானந்தரோட ஸ்டைல் பார்த்துருக்கீங்களா, இப்படி நிற்பார்ல, அந்த மாதிரி இப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க. என்ன சார் அக்யூஸ்ட் மாதிரி கை கட்டுங்கிற, கையை கீழே போட்டு ஃப்ரீயாக நில்லு சார்னாரு. அப்போத்துலேருந்து யாராவது செல்ஃபி எடுக்கணும்னாலே எனக்கு உதறும். கை கட்டணுமா, நிற்கணுமா, உட்காரணுமா, ஒன்றும் புரியாது. சார், வாழ்க்கை உண்மையிலேயே சுமை தான். நம்ம சுகம்னு சும்மா போய் சொல்லியிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கை சுகம்னு யார் தைரியமாக சொல்லான்னா நம்ம ஊரில் இருக்கிற சாமியார் தான். எல்லாம் சௌகரியமாக இருக்கான், என்ன வேணாலும் சௌகரியமாக இருக்கான். எத்தனை கேஸ் போட்டாலும் சிரிச்சா மாதிரியா இருக்கான் சார். அன்னைக்கு ஒரு கேஸுக்கு சாமியார் கோர்ட்டுக்கு வரான், சிரிச்சுக்கிட்டே வரான். உள்ளே வந்து ஜட்ஜை பார்த்து மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு இவன் சொல்கிறான். ஜட்ஜு சொன்னார், சாமி உங்கள் மேலே கேஸே அதுதான், மங்களம் ஆசிரமத்தில் உண்டாயிட்டாங்களாம்.
அதான் கேஸ் உங்கள் மேலேன்னா. ஜாமீன் வாங்கி நீ திருப்பி சென்று வருகிறேன்னா. திருப்பி ஜட்ஜு சொன்னார், சாமி இந்த கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷனு, சுடுகாடு இங்கெல்லாம் வந்தால் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னாராம். சாமியார் சொல்லியிருக்காரு, உனக்கு தான் என்ன தெரியல, 17 கேஸ் இருக்குது, வந்து போகிற இடம் தானே. சார் வாழ்க்கை உண்மையிலேயே சுமை சார். இப்போ வாழ்க்கைன்றதை எதை வச்சு சொல்லுவோம்? கல்யாணம் வச்சு சொல்லுவோம் சார். கல்யாணம் நடக்கிறதுலேயே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அது நம்மளும் அனுபவிச்சவங்க தானே. பொண்ணு பார்க்கறதுக்கோ இல்லை புள்ள பார்க்கறதுக்கோ இந்த ஜாதக பரிவர்த்தனை நிலையம்னு ஒன்று இருக்குங்க. 3000 ரூபாய், 5000 ரூபா, இப்போ விலையேற்றிட்டானுங்க 10,000 ரூபா, 5,000 ரூபா. ஒரு இதில் சொன்னார், சார் 50,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 6 மாதத்தில் பொண்ணு பார்த்து முடிச்சிடுவோம், 1,00,000 ரூபாய் கொடுத்தா ஒரே மாதத்தில் பொண்ணு முடிச்சிடுவோம். அவ்வளோ அர்ஜென்ட்டாக எப்படி முடிப்பாங்கன்னு தெரியல. அப்புறம் ஒருத்தர் சொல்கிறாரு, 2 லட்சம் கொடுங்க சார், படித்த அழகான கை நிறைய சம்பளம் வாங்குகிற அடக்கமான ஒரு பொண்ணு உங்களுக்கு வரணும். எப்படியா வரும்? அந்த கோம்பாலேயே அது வராது. படித்து அழகாக இருக்கிற பொண்ணு அடக்கமாக எப்படி வரும்? எப்படியோ. ஆனால் நம்ம கஷ்டப்பட்டுங்க இருக்கிற ஜாதகத்தில் ஒரு 50 எடுத்துன்னு வந்து அதில் நம்ம நட்சத்திரம் பொறுத்துற ஒரு 5 ஜாதகத்தை ரெடி பண்ணி அதில் ஒன்று ரெடி பண்ணி நிச்சயதார்த்தம் முடிஞ்ச பிறகுங்க நல்ல நல்ல ஜாதகமாக வரும். பார்த்துக்கிறீங்களா? பையனுக்கு வீடு வைக்கிறேன், கார் வாங்கி தரேன், ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். இருக்கிறத வச்சு, அதான் சொல்கிறோம், இருக்கிறத வச்சு நம்ம சமாளிக்கணும். இவங்க அதையே சுகம்னு சார் வந்து சொல்கிறாரு, கால் வலிக்கும் போது லைட்டாக எடுத்துட்டு ஹப்பா அது சுகம் அப்படின்றார். நான் அதெல்லாம் சுகம்னே ஒத்துக்க மாட்டேன். சுகம்ன்றது மனசு வந்து சுகம் சுமையாக அதை பார்க்காம சுகமாக பார்க்கணும். ரொம்ப கஷ்டங்க. கல்யாணத்துக்கு போது கூட ஒன்றும் புரியாது. எனக்கு கூட தான் கல்யாணம் ஆச்சு. ஆச்சா ஆச்சு. தாலி கட்டுற எங்கள் மாமனார் அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாரு, அப்பா ஒரு பாரத்தை இறங்கிட்டேன்னு. வந்தாங்க பக்குனாச்சு எனக்கு. 25 வருஷமாக பாரத்தை வச்சுருக்கான் சார், ஏதாவது இழிச்ச வாயன் வந்தால் தலையில் வச்சுட்டு போயிடலான்னு நான் மாட்டினேன். அப்போ நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. புது மாலை, புது பட்டு வேஷ்டி, சட்டை, மாமனார் கொடுத்த ரிஸ்ட்டு, வாட்சு எல்லாம் புதுசு. அந்த கூட்டி போவாங்க தெரியுமா, பலியாடை கூட்டி போகிற மாதிரி. ஒன்றும் தெரியாது. ஃபஸ்ட் டைம் கல்யாணமா ஒன்றும் புரியல. மிரட்டா மாதிரியே போனேன். மாமனார் காலில் விழுந்தேன். விழும்போது எங்கள் மாமனார் சொன்னார், மாப்பிள்ளை என் பொண்ணை நான் குழந்த மாதிரி வளர்த்துருக்கேன்னாரு. எனக்கா கோவம். என் வீட்டில் மட்டும் நான் என்ன மாடு மாதிரியா வளர்த்தாங்க? என்னையும் குழந்தை மாதிரி தான் வளர்த்தாங்க. நீ பொம்பளை குழந்தை வளர்த்தா, எங்கள் வீட்டில் ஆம்பளை குழந்தை வளர்த்தாங்க. நமக்கு அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது. அதான் ஒரு மயக்கத்தில் இருக்குமே. என் என் குழந்தை கண்ணில் தண்ணி வராமல் பார்த்துக்கோன்னு. அப்போ ஒன்றும் புரியல, நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா எல்லாம் சொன்னேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த குழந்தை எது எது அழுகணும்னு தெரியல. பக்கத்து வீட்டுக்காரி பட்டு புடவை வாங்கினா அழுவுது, சீரியல் பார்த்தா அழுவுது, நகை எவ்வளோது வாங்கி போனால் அழுவுது, எல்லாத்துக்கும் அழுவுது. ஒன்றும் பண்ண முடியாது சார். ஒன்றே ஒன்று சார், மகிழ்ச்சியாக வாழ வீட்டில் இருக்க முடியுமா சார்? நம்மளாம் கல்யாணம் ஆகாத முன்னால் 40 ஆம்பளை ஒரே ரூமில் 10 வருஷம் ஒத்துமையாக இருந்திருக்கும். படிக்கும்போது ஹாஸ்டலில் 10 வருஷம் ஒத்துமையாக இருந்திருக்கும். ஆம்பளைங்க 10 வருஷம் 40 பேர் ஒரே ரூமில் ஒத்துமையாக இருப்பான் சார். இந்த லேடிஸை வச்சுக்கிட்டு 2 பேர் தான் வீட்டில் முடியல. அந்த கல்யாணம் ஆன புதுசில் ரெண்டும் இணைஞ்சு வரும் பாருங்க. ரொம்ப எனக்கு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு வீக்கு என் ஒய்ஃப் போய் எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறா, அத்தை நான் இனிமேல் உங்களை அம்மான்னு கூப்பிடவா அப்படின்னு. இது ரெண்டாவது நாள் எங்கள் அம்மா, நீ எனக்கு பொண்ணு மாதிரி தான் அம்மானே கூப்பிட்டு, நீ எனக்கு பொண்ணு தானே. நான் கூட செஞ்சேன், நம்ம ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணோம், சந்தோஷம், மாமியார் மருமகம் ஒன்றும் இல்லை, ஒரே நாள் தான் அதில் தலைகீழாக மச்சி ரெண்டு முட்டிக்கிச்சு. எங்கள் அப்பா கிட்ட அட்வைஸ் வாங்கலான்னு திரும்பினா அவர் ஈசி சேரில் போட்டுன்னு சிந்துபாத் பச்சுன்னு. நான் அப்புறம் போய் கேட்டேன், அப்பா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், உனக்கு கல்யாணம் ஆகும்போது உங்கள் அம்மா எங்கள் பாட்டி அவங்களுக்கும் நம்ம அம்மாவுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கான்னு. எங்கள் அப்பா சொன்னார், உலகம் தோன்றி ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து மாமியார் மருமகனா ஒத்துக்காது, நீ கவலைப்படாத, ஒரு குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னாரு. அப்போது எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா இவங்க 2 பேரும் ஒத்துமையா, உனக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் இது ரெண்டும் ஒத்துக்காது, பிறந்த குழந்தை மூஞ்ச பார்த்து நீ மனசை தேர்த்திக்கலாம். அப்படிதான் நான் உங்கள் மூஞ்செல்லாம் பார்த்து மனசை தேர்த்திக்கிட்டேன். ஒன்றும் பண்ண உண்மையிலைங்க சார். ஒரு வாரம் முடிஞ்சோடனே என் ஒய்ஃப் என்கிட்ட சொன்னா, சார் ஏங்க இன்னைக்கு நான் டிஃபன் பண்ணட்டுமாண்ணே? பண்ணுன்னு. அதே இட்லி தான். என்ன ஒன்று இட்லி வச்சா ஒரு 2 சட்னி கூட வச்சுட்டான். எங்கள் அம்மா இட்லி வைப்பாங்க, இட்லி கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும் அம்மா இட்லி, இவ கொஞ்சம் சாஃப்டாக தான் வச்சா, இட்லி பூ மாதிரி இருந்தது, 2 சட்னி. நான் என்ன பண்ணேன், நல்லா இருக்கவே ஒரு 4 இட்லி சாப்பிட்டுட்டு இன்னும் 2 வெய்யின்னு வச்சாங்க. திரும்புகிறேன், எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் உத்து என்ன பார்க்குது. என் தங்கச்சி என்னம்மா பாரு, நான் இட்லி வைக்கும்போது 2க்கு மேலே சாப்பிட முடியாது, அது கல் இட்லிங்க சாப்பிட முடியாது, நான் வைக்கும்போது 2 இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவான். இப்போ பொண்டாட்டி வைக்கிறா 4க்கு மேலே இன்னும் 2 கேட்குறான் பாரு. இது தெரியாமல் கஷ்டம். இந்த கவர்மெண்ட்டை திடீர்னு இப்போது சொல்லியிருக்காங்க, பஸ்ஸில் பெண்களை 14 நிமிஷம் உத்து பார்த்தா ஜென்ஸை இறக்கி விட்டுருவோம், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் குத்துருவோன்னு கவர்மெண்ட்டில் சொல்லுவாங்க சார். அவங்களுக்குன்னா நம்ம ஒய்ஃபுங்களை பற்றிலாம் தெரியுமா? அன்றைக்கி கண்டக்டரே என்ன கேட்டான், என்ன சார் அந்த மாதிரி ஊற்று ஊற்று பார்த்துன்னுக்கிற, நீ ஏன் இப்படி பண்ணலாமா சார்னா? நான் சொன்னேன் என்னென்ன கவர்மெண்ட் ரூல் அடோ கவர்மெண்ட் சரி, கவர்மெண்ட்டுக்கு உனக்கும் என் ஒய்ஃபை பற்றி தெரியுமா? பஸ்ஸில் ஜன்னலோரம் உட்காந்து 2வது நிமிஷம் தூக்கிடுவாப்புல, யார் எழுப்புறது? கவர்மெண்ட்டை வந்து எழுப்புவான். ஆ ஆமாங்க, நடந்திருக்கு சார். சென்னையிலலாம் சாயங்காலத்துலலாம் ஃபேமிலியோடு பஸ்ஸில் போகிறதோட சும்மா இருக்கலாம். ஒரு முறை ஏறிட்டு என் ஒய்ஃபு போய் அது என்னவோ தெரியல, பஸ்ஸில் ஏறினா இல்லை லேடிஸுக்கெல்லாம் டக்குன்னு சீட்டு கிடச்சிருது சார், நம்மளுக்கு சீட்டே கிடைக்காது. பின்பக்கம் ஏறினவனை தள்ளி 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 அந்த டிரைவர் பக்கத்தில் இன்ஜின் இருக்குதுல்ல, அங்கே போய் நிறுத்தி வச்சுட்டானுங்க. ஒரே காலெல்லாம் சூடு. இப்படி திரும்பி பார்த்தா எனக்கு பின்னால் நிற்கிற மட்டும்தான் தெரியும், ஏன்னா நம்ம ஹைட்டுக்கு அப்புறம் எவனுமே தெரியல. நான் பஸ் ஸ்டாப் பார்த்து என் ஒய்ஃபு இறங்குமோ இறங்குமோன்னு கவலையோடு நிற்கிறேன். பஸ் ஸ்டாப் வந்துச்சு, இறங்கிட்டேன். இறங்கி திரும்பி பார்க்குறேன் ஒய்ஃபை காணோம், இறங்கலை போல இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாதுங்க, பஸ்ஸு கிளம்பிச்சுன்னா முன்னாடி ஓட முடியும். நானும் வேறு வழியே கிடையாதுன்னு வெக்கத்தை விட்டுட்டு பரிமளம் பரிமளம் பரிமளம்னு கத்துனேன். திடீர்னு பஸ்லேருந்து இன்னொரு லேடி தலையை எட்டி பார்த்து என்னங்க கூப்பிட்டீங்களா? அது பஸ்ஸில் இருக்கிற வேற பரிமளம். அதுக்கு பாருங்க, அவங்க ஹஸ்பண்டு குரல் எது என் குரல் எதுன்னு தெரியல. என்னங்க ஆயிடுச்சு? ஆக்சுவலாக இந்த பரிமளம் நம்ம பரிமளத்தை விட பெஸ்ட்டு பெட்டராக இருந்தது. ஆனால் இறங்க சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் நம்ம பரிமளம் இறக்குனா என்ன இது ஏறி உட்கார்ந்தோடனே எப்படி தூக்கம் வரும்னு. அதுக்கு அவன் சொல்கிறான், ரோட்லேயே நல்ல மனசு தூங்கிட்டா உங்கள் மாதிரி வேணையான்றான். இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சொல்ல தெரியாது சார். சார் எல்லாத்துக்கும் நம்ம ஒய்ஃபுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் சார் போகிறோம். எங்கள் அம்மா கேட்குறாங்க, நீ என்ன உன் ஒய்ஃப் எது சொன்னாலும் ஆடு மாதிரி மண்டே மண்டே ஆட்டுறேன்னாங்க. நான் சொன்னேன் மனைவி சொல்லே மந்திரம்னு. எங்கள் அம்மா சொன்னாங்க, அது உங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான், உனக்கு இல்லைன்னாங்க. நான் என்னம்மா பண்ண முடியும் சார்? நமக்கு சண்டை போட தெரியுமா சார்? ஒன்றும் இல்லை, சாதாரணமாக நான் குடும்பத்திலேயே ஒய்ஃபு கூட சார், இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை பார்த்துக்கிறீங்களா? நம்ம ஆம்பளைங்களுக்கு சாதாரணமாக பேச்சே வராது. சண்டைனா பேச்சே தப்பு தப்பாக வரும். லாஸ்ட்டாக என்ன சொல்கிறேன்னு இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல, லாஸ்ட்டாக நீ என்ன சொல்கிறேன்னு. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை, சாதாரணமாக நல்லா பேசுவாங்க. சண்டைன்னு வச்சுக்கியேன் கிபி கிமு எல்லாம் இருப்பாங்க. அன்றைக்கி கூட நீங்கள் என்ன திட்டிங்களே ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போதுன்னும் பக்குன்னு இருக்கும். நம்ம டெய்லி தானே திட்டுறோம், எப்படி மைண்ட் வாய்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிச்சின்னு. அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எல்லாமே தகராறு தான். ஒன்று கிருஷ்ண ஜெயந்தி போச்சுல முந்தானது, வீட்டில் கும்பிட்டேன். என் ஒய்ஃப்கிட்டே தெரியாமல் சொன்னேன், வாயம்மா பலகாரம் எடுத்து போய் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு வரலான்னு. அதுதானேங்க பண்டிகை, பெரியவங்க காலில் விழணும்னு. அவள் உட்கார்ந்த பிறகுங்க வழியெல்லாம் கிருஷ்ணரை திட்டின்னு வரா. என்னன்னா அவர் பிறந்ததுனால தான் இவ்வளவும் பிரச்சனைன்னு, இந்த சீடையெல்லாம் எடுத்து போகணுமேன்னு. சீடையெல்லாம் எடுத்து போய் எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு காலில் விழுந்தா. எங்கள் அம்மா நல்லா இருமான்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு, விட்டாங்க.
மாமியாரும் அம்மா மாதிரி தான் மனசில் வச்சுக்கணும். டொயின்னு எழுந்துட்டான். எழுந்துட்டு எங்கள் அம்மா அப்போ தான் அந்த இதெல்லாம் இவ செஞ்ச சீடையெல்லாம் பார்த்துட்டு, என்ன சீடை இந்த மாதிரி இருக்குது, என்ன படிச்சிருக்கிற நீனா? என் ஒய்ஃபு எம்இ படிச்சிருக்கிறாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில். சீடை செய்யவா படிச்சிருக்காங்க, இல்லை சிலபஸில் அது இருக்கா? அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எங்கள் எதிர்க்கே போய் சொல்கிறாங்க, நான்லாம் அந்த காலத்தில் சீடை எப்படி செய்வேன்னு தெரியுமான்னு. நான் எங்கள் அப்பாவை பார்க்குறேன், எங்கள் அப்பா என்ன பார்க்குறாரு. எங்கள் அம்மாவும் சீடை கேவலமாக தான் செய்வாங்க. ஆக்சுவலாக எல்லா லேடிஸுமே கேவலமாக தான் செய்வாங்க. ஆனால் அதுக்கு ரீசன் ஒன்று சொல்லுவாங்க, மாவு சரியில்லை, எண்ணெய் ஜாஸ்தி ஆயிடுச்சு, நெருப்பு ஜாஸ்தியாக போச்சு, எல்லாம். சார் வாழ்க்கையில் எதையுமே மகிழ்ச்சியாக செய்ய முடியல சார். திடீர்னு கவர்மெண்ட் ஒரு நாள் சொன்னான், வண்டி ஸ்கூட்ரு ஓட்டுறவங்க பைக் ஓட்டுறவங்க கண்டிப்பாக ஹெல்மெட் போடணும்னு சொன்னாங்களா? ஆனால் எனக்கு ஒரு விதத்தில் அது நல்லதாக பட்டுது. ஏன்னா பின்னால் உட்காந்துங்கன்னு உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் தங்கச்சி இதை சொன்னாங்க, தொண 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 தொணன்னு. அதுக்கு பதிலாக ஹெல்மெட் போட்டோம் வச்சுக்கோ, ஒன்றும் கேட்காது, அப்படியே சொயின்னு போயிடலாம். நல்லா தான் இருந்தது. ஆனால் பிரச்சனை இந்த ஈரோட்டுக்காரனுங்களால் வந்தது. ஈரோட்டில் என்ன பண்ணிட்டாங்க சார், நடந்தது உண்மையிலேயே. ரெண்டு ஹஸ்பண்டு ஒரே பைக்கு, ஒரே கலர் பைக்கு, பெட்ரோல் போட வந்தான் ஒய்ஃபோட. ஒய்ஃபு ரெண்டும் இறங்கிடுச்சு. பெட்ரோல் போட்டு முடிஞ்சோடனே என்ன ஆயிடுச்சு, ரெண்டு ஒய்ஃபும் மாறி ஏறிடுச்சு. நடந்தது. இப்போ தெரியுதா ஒய்ஃபெல்லாம் எதை வச்சு ஹஸ்பண்டை கண்டுபிடிக்கிறாங்கன்னு? பைக்கை வச்சு. அவனுக்கு பைக்கு ஒரே கலரு, ஹெல்மெட் ஒரே கலரு. ஏறிடுச்சு. ஏறிட்டு கொஞ்சம் தூரம் போனோடனே இந்த ஓட்டுறவனுக்கு திடீர்னு ஒய்ஃபு குரல் கேட்குது, என்னங்க இந்த பக்கமாக போகிறீங்கன்னு. குரல் நல்லா இருக்குதே, நம்ம ஒய்ஃப் இல்லையே அப்படின்னு திரும்பி பார்த்தான். அது மூஞ்சி நல்லா இருக்குதே, நம்ம ஹஸ்பண்ட் இல்லையேன்னுடுச்சு. இறங்கிட்டான். ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் செல்ஃபோன் இருக்கிறதுனால தப்பிச்சான். அப்புறம் அவனை கூட்டின்னு வந்தான், இவனை கூட்டின்னு வந்தான், ரெண்டு பேரும் ரோட்லேயே ஒய்ஃபை எக்ஸ்சேஞ்ச் பண்ணின்னு போயிட்டானுங்க. வாழ்க்கை உண்மையிலேயே என்ன மரியாதைங்க இருக்குது? ஒன்றும் கிடையாதுங்க. மரியாதை 10 பைசாவுக்கு கிடையாது. ஒரு காலத்தில் சொல்லுவாங்க சார், 50 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னால் ஐயாவுக்கு தெரியும், நடுவருக்கு தெரியும், 30 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் கல்யாணம் ஆனால் மாப்பிள்ளை வந்து வயசில் சின்னவனாக இருப்பான், சரியா? மாமனார் மாப்பிள்ளை வரும்போது வயசில் சின்னவனாக இருந்தாலும் மாமனார் எழுந்து உட்காருவாராம், எழுந்து நிற்பாராம். ஏன்னா மாப்பிள்ளைன்ற மரியாதை அந்த மாதிரி இருந்திருக்குது. நமக்கு அதெல்லாம் கிடையாது. நம்ம மாமனார் வீட்டு போய் காலிங் பெல் வச்சாலே குரியர் சர்வீஸ் வந்த பையன் மாதிரி பார்ப்பான். அடுத்து ஒரு கேள்வி கேட்பார், எப்போ போனாலுங்க ப்ரொமோஷன் வாங்கினீங்களா அப்படின்னு. ஏதோ அவர் மாதம் மாதம் ப்ரொமோஷன் வாங்கின மாதிரி. மாமியாருங்க மாப்பிள்ளைக்கு எதிர்க்கே வர மாட்டாங்களாம் சார் 30 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த சமையல் ரூம்லேருந்தே பேசுவாங்களாம், தூணுக்கு பின்னால் நின்று பேசுவாங்களாம், அதெல்லாம் இருந்திருக்குது. எங்கள் மாமியார் அப்படி இல்லை, சோஃபாவில் கால் மேலே கால் போட்டு சௌகரியமாக உட்காரும். மாப்பிள்ளை உங்களுக்கு இந்த ப்ளூ சட்டை நல்லாவே இல்லைன்னு எத்தனை வாட்டி சொல்கிறேன்னு. நான் சொன்னேன், உங்கள் பொண்ணு தான் எடுத்து கொடுத்தது அத்தைன்னு. அவளுக்கு யார் நல்லா இருந்தாலும் பிடிக்காது மாப்பிள்ளை அப்படின்ச்சு. மரியாதை அப்படிதான் சார். 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னால் மனைவிமார்கள் காலங்காலில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஹஸ்பண்டோட காலை தொட்டு கும்பிட்டுட்டு இதெல்லாம் பண்ணுவாங்களாம்.
அன்னைக்கு என் பையன் எழுப்புறான், ஏந்துக்கலன்னா அம்மா சுத்தண்ணி ஊற்ற சொல்லிச்சின்னு. எல்லாமே அப்படிதான் சார். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் சுமை இருக்குது. ஆஃபீஸுக்கு போனால் அங்கே ஒரு சுமை, வெளியில் வந்தால் அது ஒரு சுமை. இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சிரிச்சிக்கின்னு அசடுத்தனமாக நடிக்க ஆரம்பிச்சிட்டோம், அவ்வளோதான். அது சுகம் இல்லை உண்மையிலேயே. ஒரு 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 எது எடுத்தாலுங்க, ஒரு ஒரு படிக்கிறதுக்கு புக் எடுக்கிறோம், ரெஃபரன்ஸுக்கு இது பார்க்குறோம், அது பார்க்குறோம், இது பார்க்குறோம், அது பார்க்குறோம். என் ஒய்ஃப் என்ன சொல்லுவா தெரியுமா? ஒரு பொருளை எடுத்தால் அந்த இடத்துலையே வைக்கணும். எது எடுத்ததுவே எது எடுத்தாலும் அங்கேயே வைங்க, எது எடுத்தாலும் அங்கேயே வைங்க. ஒரு நாள் கோபம் ஜாஸ்தியாகி சொன்னேன், உன்னை கூட 20 வருஷத்துக்கு முன்னால் ராயபுரத்துலேருந்து இட்டுன்னு வந்தேன், பேசாமல் அங்கேயே எடுத்து போய் வச்சிருவாங்க, வேறு வழி கிடையாது. சண்டை, அவர் சொன்ன ஒன்று எனக்கு பிடிச்சிது, சண்டை அதிகமாக போடுறவங்க தான் குழந்தை அதிகமாக இருக்குன்னு. அவ்வளோதான் லாபம் வாழ்க்கையில், வேறு எதுவுமே லாபம் இல்லை. நன்றி, வணக்கம்.